திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று அறுபத்தி நான்கு, அதிகாரம் படை மாட்சி. ஒரு ஆடி மாதம் திருவாதிரை அன்று சோழ நாட்டு இளவரசராக ராஜேந்திர சோழன் பிறந்தார். ஆரம்ப காலத்தில் அவர் தந்தையின் சகோதரியான குந்தவையிடமிருந்து பயிற்சி பெற்று அதற்கு பின் அவரது தந்தை மாமன்னர் ராஜராஜ சோழனிடமிருந்து போர் புரிய கற்றுக்கொண்டார். பின்னர் அவரது நாட்டு இராணுவத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார். அவர் மன்னரான பிறகு அவரது படையில் அறுபதனாயிரம் யானை படைகள், அறுபதனாயிரம் குதிரை படைகள் மற்றும் ஒரு லட்சம் துணிச்சலான வீரர்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் பகைவரின் சதிக்கு துணை போகாமல் வீரத்துடன் திகழ்ந்தனர். அவரது படை வரும்போதே அந்த இடத்தில் ஒரு அதிர்வு இருக்கும். முதலில் இவரது தந்தை ராஜராஜ சோழன் கைப்பற்றாத இலங்கையில் உள்ள பகுதிகளை ராஜேந்திர சோழன் போர் புரிந்து வெற்றியுடன் திரும்பினார். பின்னர் படையுடன் கங்கை வரை சென்று வென்று சோழ நாட்டின் வெற்றி கொடியை நாட்டினார். அதனால் அவருக்கு கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டம் கிடைத்தது. அதன் பின்னர் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஊரை அவர் கட்டி அதை தலைநகரமாக்கிக் கொண்டார். இவரது தலைமையில் கடற்படை மிகவும் வலுவாக இருந்தது. கடலின் சீற்றத்தை புரிந்து கொண்டு எதிர்த்து போர் புரிய வரும் நாட்டினரை மிகவும் சாதுரியமாக போர் புரிந்து பல நாடுகளை கடற்படை மூலமும் வென்றுள்ளார். இந்த கடற்படை வெற்றியின் காரணமாக சீனா, எகிப்து, பார்சிய நாட்டினரிடையே வர்த்தகத்தை அவர் வலுவாக்கி கொண்டார். இவரும் இவரது படையும் எந்த போரிலும் தோற்கவில்லை. இவர் வைத்திருந்த கடற்படையை பெருமைப்படுத்தும் விதமாக இந்திய அரசாங்கம் தனது இராணுவ கப்பலுக்கு ராஜேந்திரா என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். போரினில் தோற்காமலும் பகைவரின் சதிக்கு துணை போகாமலும் தொன்று தொட்டும் வரும் வீரத்தை உடையதே படை என்பதை அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கணதுவே படை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சதிக்கு ஆளாகின்ற வீரம் தோற்கும், எதற்கும் அடிபணியாத வீரமே வெல்லும்.